Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் archchuna Ramanathan சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க போகின்றோம். archchuna Ramanathan அவர்கள் ஒரு பரபரப்பான திடுக்கிடும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த அரசாங்கத்தில் அணுகுண்டு உலைகள் அமைப்பதற்கான திட்டமிடல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்கின்ற தகவலை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த அணுகுண்டு உலைகள் இந்த வடக்கு கிழக்கில் நடத்தப்படுமாக இருந்தால், அதாவது வந்து நிறுவப்படுமாக இருந்தால், உண்மையிலேயே அந்த இடங்களில் மக்கள் வாழ தகுதியற்ற இடங்களாக அந்த இடங்கள் மாறும். உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் அது இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சனமே அங்கே இல்லாமல் போகும் என்கின்ற பல விடயங்களை அவர் அதில் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த அணு உலைகள் நிறுவப்படுமாக இருந்தால் கலாச்சார மாவட்டமாக இருக்கிற கண்டியிலேயோ அல்லது அம்பாந்தோட்டையிலேயோ அல்லது புலனறுவையிலேயோ நிறுவப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. உடனடியாக அதை கொண்டு போய் வடகிழக்கில் தான் அவர்கள் நிறுவுவார்கள் என்ற விஷயத்தை archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் ஒரு ஊகத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பாக மூன்று இடங்களை சொல்லியிருக்கிறார். ஒன்று வந்து காங்கேசன்துறையில் நிறுவப்படலாம், அல்லது Mannarல நிறுவப்படலாம், அல்லது திருகோணமலையில் நிறுவப்படலாம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியான விடயங்களை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்க மாட்டார்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்க மாட்டார்கள், அல்லது தமிழ் அரசியல்வாதிகள் கதைக்க மாட்டார்கள். உண்மையிலே அது இப்படியான விடயங்களை பேசுறதுக்குன்னு ரவிராஜ் அண்ணாண்டு ஒருவர் இருந்தார். ஆனால் அவர் இப்போ இல்லாமல் போயிட்டார். அந்த வழியில தான் நான் பயணிக்கின்றேன் என்கின்ற விடய பொருளை அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். நான் நாமலோட பயணிக்கின்றேன், நான் நாமலோட டீல் அடிக்க போகின்றேன் என்ற சில விஷயங்களை சிலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே நான் நாமலோட டீல் அடிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேணும்? நாமல் சம்பந்தமான விடயங்களில் ஈடுபடணும். அதான் நாமலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விடயங்களை ஈடுபடணும். நான் அப்படி ஒரு விடயத்திலே முடிவில்லை. உண்மையிலேயே நாமல் என்பவர் ஒரு தேசிய பட்டியல் மூலமாக வந்த பாராளுமன்ற உறுப்பினர். உண்மையிலேயே அவர் ஒரு இனி வருங்காலங்களில் ஒரு ஜனாதிபதியாகவோ அல்லது இனி வருங்காலங்களில் ஒரு பிரதமராகவோ வரப்போகின்றார் என்றால் அவருக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறதுல எனக்கு நன்மை நடக்கலாம். ஆனால் அவரே ஒரு மூழ்கப் போகின்ற படகு மாதிரி தான் இருக்கின்றார். ஆகவே அந்த அவருக்கு நான் ஆதரவு தெரிவித்து என்ன செய்ய முடியும்? அவர் என்னுடைய ஒரு நண்பரை தவிர வேறொரு விடயங்களும் இல்லை. உண்மையிலேயே எனக்கு சிங்கள மக்கள் மத்தியிலே இருந்தும் பாராட்டலைகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக தேரர்கள் என்னை பாராட்டுகின்றார்கள். உண்மையிலேயே இந்த ஓரின சேர்க்கையாளர்களை தைரியமாக எதிர்த்தவன் என்கின்ற வகையில் எனக்கு சிங்கள மக்கள் மத்தியிலேயும் ஆதரவு இருக்கின்றது. குறிப்பாக சிங்கள தேரர்கள் மத்தியிலே எனக்கு ஆதரவு இருக்கின்றது. அவர்கள் என்னை பாராட்டுகின்றார்கள். சிங்கள அரசியல்வாதிகள் எனக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்கின்றார்கள். அண்மையில் பெரும்பாலானும் ஐக்கிய தேசிய கட்சி, அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற பிரதான எதிர்க்கட்சிகளாக இருக்கின்றவர்கள் எனக்கு தொலைபேசி மூலமாக அழைக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் என்னோட நல்ல விதமாகத்தான் செயற்படுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சிங்கள மக்கள் மத்தியில் ஒட்டுமொத்த பழியையும் போடக்கூடாது. சிங்கள அரசியல்வாதிகளை விடுங்க. சிங்கள அரசியல்வாதிகள் உண்மையிலேயே எங்கள்கிட்ட இருக்கிற சில தமிழ் அரசியல்வாதிகளை போல அங்கேயும் சில சிங்கள அரசியல்வாதிகள் விரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை விட்டு விடுவோம். அதற்காக நாங்கள் ஒட்டுமொத்த சிங்கள மக்களையே எதிர்க்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 30% மக்கள் அப்படி இருக்கலாம், மிச்ச 70% மக்கள் ஒரு நல்ல வகையில் தான் செயற்படுகின்றார்கள், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கூட ஏற்று செயற்படுகின்றார்கள் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அப்போ இதில் அவர் சொல்கின்ற பொழுது காங்கேசன்துறை, mannar, திருகோணமலை போன்ற இடங்களில் இந்த அணு உலைகள் அமைக்கப்படலாம். குறிப்பாக மண்டதீவில் வந்து விளையாட்டு மைதானம் அமைத்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த விளையாட்டு மைதானம் எதற்கு என்கின்ற ஒரு சந்தேகம் ஒன்று எழுதுகின்றது. இதில் வந்து இராணுவ முகாம்களை அமைப்பதற்கான மிக பாரிய அளவிலான இராணுவ முகாம்களை அமைப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கின்றன. அதற்கான ஒரு திட்டமும் போய்கொண்டிருக்கின்றது என்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஊகத்தின் அடிப்படையில் அவர் இந்த விஷயத்தை கதைச்சிருக்கிறார். உண்மையிலேயே இந்த விளையாட்டு மைதானம் அமைக்கப்படுமாக இருந்தால் அதற்கு 12,000 லிட்டர் தண்ணி கிட்ட தேவைப்படும். அது எங்கேருந்து கொண்டு வர போய் நம்ம கிளிநொச்சியிலிருந்து கொண்டு வர என்றாலும் எஜமானர் விடமாட்டார் என்கிற விடய பொருளில் அவர் sritharனை ஒரு நகைச்சுவை பாணியில் sritharனுடைய பேரையும் அதில் எடுத்திருக்கின்றார். பேர் சொல்லையில் ஒரு எஜமானர் விடமாட்டார் என்ற பதத்தில் சொல்லியிருக்கிறார். அது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, பலாலி விமான நிலையம் விஸ்தரிக்கணுமா, அதற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். mannar பொருளாதார மத்திய நிலையத்தை விஸ்தரிக்கணும், mannar பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிக்கணும் என்று ஒருங்கிணைப்பு குழுவை பேசினவன் நான். அதுக்கான அந்த புகழை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் இந்த மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை அமைப்பதற்கான ஒரு முக்கியமான விஷயங்களில் நான் ஒரு பங்காற்றியிருக்கிறேன் என்றும் சொல்ல முடியும். அது மட்டுமில்லாமல் இப்படியான விடயங்களை நான் வரவேற்கின்றேன். உதாரணமாக இந்த வீதி புனரமைப்பு சம்பந்தமாக சந்திரசேகர் அவர்கள் சில விஷயங்களை மேற்கொண்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் இளங்குமரன் அவர்கள் இந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமான தன்னுடைய எதிர்ப்பலைகளை வெளிப்படுத்தினார். இதற்காக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அவர்களுக்கு. அவர்கள் நல்ல விஷயங்கள் செய்தால் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். அதற்காக ஒட்டுமொத்த அரசியல் திட்டங்களுக்கு நான் எதிராக இருப்பேன் என்றால் இல்லை. ஆனால் இந்த அணுகுண்டு திட்டம் வந்ததென்றால் மிக பாரிய அளவிலான பிரச்சனைகளை யாழ்ப்பாணம் எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக வடகிழக்கு எதிர்கொள்ள நேரிடும். பெரும்பாலும் mannar பகுதியை தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். நெடுந்தீவு பகுதியோ அல்லது அனலைதீவு பகுதியோ என்று சனங்கள் புழக்கம் இல்லாத இடங்களை அவர்கள் குறைவான சனப்புழக்கம் குறைவான இடங்களை அவர்கள் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றது சனப்புழக்கம் அதிகமாக இருக்கின்ற இடங்கள். உண்மையிலேயே அது காங்கேசன் துறையில் இருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் மக்களே இல்லாத போகிற ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகும். ஆகவே அந்த வகையில தான் நாங்கள் இதற்கு சில எதிர்ப்பறைகளை தெரிவிக்கின்றோம். உண்மையிலேயே இந்த விஷயம் வருமாக இருந்தால் ஒரு பெரிய பெரிய அளவிலான ஒரு இயற்கை வளங்கள் அளிக்கப்படும் என்றதை தாண்டி ஒரு மக்கள் எதிர்ப்பலைகள் இங்கே உருவாகும் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த அரசாங்கம் அப்படி செய்யுமோ செய்யலையோ தெரியவில்லை. ஆனால் archchuna Ramanathan அவர்கள் அந்த அரசாங்கம் இப்படி செய்வதற்கான சில திட்டமிடல்கள் போய்கொண்டிருக்கிற என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாமளோட டீல் அடிக்கிற சிங்கள அரசியல்வாதிகளோட டீல் அடிக்கிறதால இவருக்கு பணம் பெறும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலேயே எனக்கு இப்போ ஒரு பண பிரச்சனையுமே இல்லை. பண தட்டுப்பாடான நிலைமையோ அல்லது பண தேவையோ இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எனக்கு 15 கோடி ரூபாய்க்கான சொத்துக்கள் இருக்கின்றன என்று. அது மட்டும் இல்லாமல் இந்த பண பிரச்சனை இருப்பதற்கான வாய்ப்புகளும் எனக்கு இல்லை. ஏனென்றால் நான் இப்போ தொலைபேசி மூலம் அழைப்பு கொடுத்தால் கூட வெளிநாட்டில் இருப்பவர்கள் எனக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். கோடிக்கணக்கில் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற பொருள்பட பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சில சொத்து மதிப்புகளை நீங்கள் இப்போ என்ன இருக்கிற பணங்கள் சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணுமா, நான் சில கடன்கள் கூட நான் எடுத்திருக்கிறேன். ஆகவே அது சம்பந்தமாக தெரியணும்னா நீங்கள் என்னுடைய அடையாள அட்டையை கொண்டு போய் நீங்கள் பரிசீலிக்க முடியும் என்று அவர் என்னுடைய அடையாள அட்டை இலக்கியம் போன்றவற்றையும் அதில் சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக அவர் சொல்ல வந்த விடயம் என்றால், இந்த அணு உலைகள் மிக பாரதூரமான அளவில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதற்காக நாங்கள் இந்த விடயத்தில் வந்து எனக்கு என் மேலே வைக்கப்படுற விமர்சனங்கள் சில இருக்கின்றன. நான் என்ன அரசியல் செய்ய, ஆனால் என்னுடைய அரசியல் ஒரு மக்களுக்கான அரசியல் தான் என்னுடைய அரசியல். மக்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய, மக்களுக்கு என்னென்ன நல்ல விடயங்கள் தேவையோ அந்த விடயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலை தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த அரசியலை தான் இனியும் நான் செய்வேன் என்கிற விஷயப்பொருள் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா, தலைவர் பிரபாகரன் ஒரு இனவாதி என்கின்ற விடயத்தை தான் அந்த இன்டர்வியூவில் ஏற்கனவே நாங்களும் அந்த இன்டர்வியூவை எங்களுடைய வலையொலியில் தமிழாக்கம் போட்டிருப்போம், அதை பாருங்க. இன்னொரு இன்டர்வியூ ஒன்று தமிழாக்கம் இன்னும் வர இருக்கின்றது. அந்த இன்டர்வியூனுடைய தமிழாக்கத்தையும் நாங்கள் எங்களுடைய குரல் பதிவு மூலமாக பதிவேற்றிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதிலேயும் அவர் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதை மீண்டும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். நான் பிரபாகரன் அவர்கள் ஒரு இனவாதி என்று சொல்லவில்லை, தலைவர் பிரபாகரன் ஒரு இனவாதி என்ற விஷயத்தை நான் சொல்லவே இல்லை. அதை உடனடியாக நான் மறுத்திருந்தேன். அந்த இடத்துல நான் மறுத்திருந்தேன். குறிப்பாக தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட சிங்கள மக்கள் எங்களுக்கு எதிரிகள் அல்ல, சிங்கள மக்களுக்கும் நாங்கள் எதிரிகள் அல்ல. உண்மையிலேயே நாங்கள் சிங்கள அரசியல்வாதிகளை தான் இருக்கணும், சிங்களுடைய அரசியல் நிலைப்பாடை தான் எதிர்க்கின்றோம் என்ற கொள்கையில தான் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் கூட பயணித்திருந்தார். அந்த அடிப்படையில் தான் நானும் பயணிக்கின்றேன். சிங்கள மக்களை பெரிதும் நேசிக்கின்றேன். சிங்கள மக்களுக்கு நல்லது செய்யணும் என்றாலும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றேன். ஆகவே இப்போ கூட சிங்கள மக்கள் பலர் என்னை தொடர்ந்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள், என்னுடைய அரசியலை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். தேரர் ஒருவர் தொலைபேசி மூலம் அழைத்திருந்தார். நான் ஒரு சுத்த சிங்களவன், நீங்கள் ஒரு சுத்த தமிழன், ஆனால் எங்களுக்குடைய நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனாலும் உங்களுடைய அரசியல் எனக்கு பிடித்திருக்கின்றது, உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் சிலவை எனக்கு பிடித்திருக்கின்றது என்று அவர் என்னை பாராட்டியிருந்தார் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த காணொலியின் முழுமை எப்படி இருந்தது என்று பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த குறிப்பிட்ட அணு உலைகள் இந்த குறிப்பாக காங்கேசன்துறையிலேயோ மன்னாரிலோ திருகோணமலையிலேயோ அமைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பலவாறாக இருக்கின்றன. அப்படி அமையப்பெறுமாக இருந்தால் மிக பிரதானமான ஒரு அழிவை வடக்கு கிழக்கு சந்திக்க வேண்டி நேரிடும். உண்மையிலேயே இந்த archchuna ராமநாதன் அவர்கள் இந்த விடயத்தை ஒரு ஊகமாகத்தான் சொல்லியிருந்தார். இது நடக்குமோ நடக்காதான்றது வேறு விஷயம். அப்படி நடந்தால் ஒரு மிகப்பெரிய அழிவு வரும் என்றது சரியான முறைதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதான அணுகுண்டு பரிசோதனையே ஒரு மிகப்பெரிய அளவிலான அழிவை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹிரோஷிமா நாகசாகில போட்ட குண்டுகள் இன்றும் கூட அதன் அழிவுண்ட விளிம்பில் தான் அந்த நாட்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த மக்கள். அவர்களுக்கு இன்றும் கூட உடல் அளவில் ஏதோ ஒரு பாதிப்பு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது அந்த அணுகுண்டு சம்பந்தமான விஷயத்தில், அணுகுண்டு போடப்பட்டதால். ஆகவே இந்த அணுகுண்டு பரிசோதனை இடம்பெறுமாக இருந்தால், குறிப்பிட்ட அணு உலைகள் அணுகுண்டு பரிசோதனை இடம்பெறுகின்ற பொழுது அதிலிருந்து ரசாயனங்கள் கசிகின்ற பொழுது சுற்றி இருக்கின்ற மக்களுக்கு மிக பாரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அணு சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பாக ஐன்ஸ்டீன் அவர்கள் கூட இந்த அணுவால மிக பாரிய அளவிலான பிரச்சனைகள் ஏற்படலாம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த அணுசக்தி. ஆகவே இந்த அணுசக்தி இங்கே வருமாக இருந்தால் உண்மையிலேயே ஏற்கனவே நாங்கள் 30 வருட கால போரை சந்தித்தவர்கள். அதில் அதுண்ட போருண்ட வடுக்கல்ல இருந்து இன்னுமே நாங்கள் மீள இல்லை. மீண்டுமே இப்படி ஒரு விடயம் வருமாக இருந்தால் காற்றாலைக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் இடம்பெறுகின்றது. அந்த காற்றாலை விட மிக பாரிய அளவிலான அழிவை சந்திக்க நேரிடும். ஆகவே அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உண்மையிலேயே இப்படி நடந்தால், நடக்குமா நடக்காதா என்கின்றது வேற விஷயம். இது ஒரு சரியான அவர் கூட ஒரு ஊகத்தின் அடிப்படையில் தான் archchuna Ramanathan அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இப்படி நடந்தால் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்கும் என்பதுதான் உண்மை.